கோழி வளர்ப்பில் நோய் தடுப்பு மிகவும் முக்கியம். நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள கால்நடை வேளாண் அறிவியல் நிலையத்தைச் சேர்ந்த டாக்டர் சக்தி பிரியா கோழிகளுக்கு போடும் தடுப்பூசிகளைப் பற்றி கூறுவார்.
இப்போ உங்களுக்கு வந்து கோழிகளுக்கான நோய் தடுப்பு முறைகளை பற்றி ஒரு செயல் விளக்கம் சொல்ல போகிறேங்க. இப்போ உங்களுக்கு கோழி, அதாவது நம்ம நாமக்கல் மாவட்டத்தை பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து கோழி பண்ணைகள் வந்து பெரும் அளவில் பண்ணிட்டு இருக்காங்க. அது வந்து ஒரு இண்டஸ்ட்ரி மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த அளவுக்கு நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியாதவங்க வந்து ஒரு புறக்கடையில் வந்து நாட்டுக்கோழி வளர்ப்பு செஞ்சுட்டு வரோம். அதில் வந்து நமக்கு அது வந்து ஒரு நடமாடும் ஏடிஎம்னு கூட சொல்லலாம். நமக்கு வந்து எப்பெல்லாம் வந்து செலவுக்கு பணம் தேவைப்படுதோ அப்போ வந்து நம்ம அந்த ஒரு கோழி விற்றோம்னா அது நமக்கு ஒரு செலவுக்கு ஆகும். ஆனால் அந்த மாதிரி கோழிகளை வந்து நம்ம காப்பாற்றணும் அப்படின்னா அதுக்கான நோய் தடுப்பு முறைகளை வந்து சரியான முறையில் வந்து கையாளணும். அதை பற்றி உங்களுக்கு ஒரு செயல் விளக்கம் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நோய் தடுப்பு முறைகளில் வந்து நம்ம கோழிகளை வந்து தாக்கும் நச்சுயிரி மற்றும் நுண்ணுயிரி, பாக்டீரியா மற்றும் வைரஸ்ன்னு சொல்லுவோம். அதில் வந்து இப்போ கோடை காலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய அந்த வெள்ளை கழிச்சல் நோய் தாக்கம் வந்து அதிகமாக இருக்கும். அப்போ ஒரு கோழியை வந்து தாக்குச்சுன்னா கூட உங்களுக்கு அந்த கம்ப்ளீட்டாக நீங்கள் வச்சிருக்கிற ஒரு பத்து கோழியோ பதினஞ்சு கோழியோ கம்ப்ளீட்டாக எல்லாமே வந்து அதில் பாதிப்பு ஏற்பட்டு இழப்பு ஏற்படும். அதுக்கு வந்து நம்ம நோய் தடுப்பு முறைகளில் என்னென்ன தடுப்பூசி போடணும், எப்படி வந்து அந்த தடுப்பூசி தடுப்பூசி வந்து கையாளணும் அப்படின்றத தான் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ தடுப்பூசி வந்து நம்ம அந்த நச்சுயிரி மற்றும் நுண்ணுயிரி சொல்கிறோம் இல்லைங்களா, அதுலேருந்து தான் வந்து தயாரிக்கப்படுது. அதை வந்து நம்ம உள்ள செலுத்தும் போது அந்த கோழியோட அந்த எதிர்ப்பு சக்தி உருவாக்கும் உறுப்பு வந்து அதை வந்து கண்டுபிடிச்சி அதில் எதிர்ப்பு சக்தி வந்து உருவாக்குது. அதுல வந்து மூணு வகையா நம்ம தடுப்பு மருந்தை சொல்லலாம். ஒன்று வந்து லைவ்னு சொல்லுவாங்க, அதாவது உயிரோ அந்த நச்சுயிரியை வந்து உயிரோட வந்து நம்ம மருந்தா செலுத்துறது. அப்போ வந்து எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமா இருக்கும். அடுத்து வந்து என்னன்னா அட்டனுவேட்டட் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது அதோடைய வீரியத்தை வந்து குறைச்சி நம்ம வந்து தடுப்பு மருந்தா செலுத்துறது. மூணாவது வந்து அதை வந்து கில்டுன்னு சொல்லுவோம். கில்டுனா அதை கம்ப்ளீட்டா அதை வந்து நம்ம சாகடிச்சு அதை வந்து உள்ள மருந்தா செலுத்தும் போது எதிர்ப்பு சக்தி வந்து உருவாகிறது. இப்போ தடுப்பூசி மருந்துகள் வந்து எந்தெந்த வகையில வந்து இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து திரவமா இருக்கும். அதாவது இப்போ இன்னொன்று வந்து என்னன்னா ஒரு சாலிட் ஃபார்ம்ல இருக்கும், அதாவது ஃப்ரீஸ் ட்ரைட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து சாலிட் ஃபார்ம்ல இருக்கு. இதை வந்து நம்ம வந்து அந்த திரவம் கொண்டு டைல்யூட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து செலுத்தணும். இன்னொன்று வந்து திரவமாவே இருக்கும். இந்த தடுப்பூசியை வந்து நம்ம எந்த திரவத்துல கலக்கணும் அப்படின்னா அதுக்குன்னு நம்ம வந்து தனியாக ஒரு மருந்து இருக்கு. அது வந்து அந்த வேக்சின் டைலுவெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் வந்து கடையில கிடைக்குது. இதுல வந்து நம்ம கலந்து நம்ம கோழிகளுக்கு செலுத்தணும். இன்னொன்று வந்து லிக்விடாவே இந்த ஃபார்ம்லேயே வந்து நமக்கு தடுப்பூசி தடுப்பு மருந்து கிடைக்கும். இதை வந்து நம்ம தண்ணீரில் கலந்து அப்படி கொடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம தடுப்பூசியை கொண்டு வரும்போது எப்படி என்ன முறைகளை கையாளணும் அப்படின்னா, தடுப்பு மருந்து வந்து நம்ம போய் ஒரு மருந்து கடையிலேருந்து வாங்கிட்டு வரும்போது அது நம்ம வந்து கோல்டு செயின் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த மாதிரி ஒரு தெர்மோகோல் பாக்ஸ் நீங்கள் வச்சுக்கணும். அதில் வந்து ஐஸ் போதுமான அளவு ஐஸ் கியூப்ஸ் நம்ம வந்து நம்ம ஃப்ரிட்ஜ்லேயே இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஐஸ் கியூப்ஸ் இல்லைன்னா இந்த ஐஸ் பேக்ஸ் கொடுப்பாங்க கடையில். அதை வந்து போட்டு அதில் வந்து இந்த தடுப்பு மருந்து போட்டு தான் நீங்கள் கொண்டு வரணும். போட்டு கொண்டு வரும்போது முதல்ல நீங்கள் பார்க்க வேண்டியது நம்ம வந்து இப்போ எந்த நோய்க்கான தடுப்பு மருந்து வந்து செலுத்த போகிறோம் அப்படின்ட்டு. இப்போ கோழிகளில் பார்த்தீங்கன்னா வெள்ளை கழிச்சல் அப்படின்னா அதுக்கு நாலு தடுப்பு மருந்து இருக்குது. ஒன்று வந்து லசோட்டான்னு சொல்லுவாங்க, இன்னொன்று ஆர் டூ பின்னு சொல்லுவோம், இன்னொன்று வந்து ஆர்டிபிகே. அப்போ அதை வந்து நம்ம கரெக்டான மருந்து இப்போ வாங்கிட்டு வந்திருக்கோமா அப்படின்ட்டு இந்த லேபிளை பார்த்து ஃபர்ஸ்ட் நீங்கள் கண்டறியணும். லேபிளில் வந்து கரெக்டாக லசோட்டா தான் வாங்கிட்டு வந்திருக்கோமா இல்லை மாறி வேற ஏதாவது வந்துருச்சா அப்படின்ட்டு. இன்னொன்று வந்து என்னன்னா, இப்போ ஒரு வயல் எடுத்துட்டிங்கன்னா அது வந்து ஒரு நூறு கோழிகளுக்கு நீங்கள் போடலாம். அப்போ நீங்கள் வச்சிருக்கிறது வந்து நூறு இல்லை ஐம்பது, இப்போ பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் கூட ஒரு ரெண்டு வீடு சேர்ந்து கூட ஒரு ஐம்பது நூறு கோழிகளுக்கு போடலாம். அப்போ ஒரு வயல் மட்டும் கரெக்டான தேவையான அளவு வந்து நீங்கள் வாங்கிட்டு வரணும். வாங்கிட்டு வரும்போது இந்த மாதிரி ஐஸில் வச்சு வாங்கிட்டு வந்து நீங்கள் அந்த திரவத்தில் கலக்கி உடனே ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்குள்ளே வந்து நீங்கள் அந்த மருந்தை செலுத்திடணும். அந்த கோல்டு செயின் கட்டாகாமல் நம்ம வந்து போட்டோம்னா தான் நல்லபடியாக வந்து நோய் எதிர்ப்பு சக்தி உருவாகி கோழிகளை காப்பாற்ற முடியும். அடுத்து இப்போ எந்தெந்த ரூட்ல வந்து நம்ம கோழிக்கு தடுப்பூசி கொடுக்கணும் அப்படின்னா, ஒன்று வந்து கண்ணில் வந்து நம்ம தடுப்பு மருந்து கொடுப்போம். இன்னொன்று வந்து இன்ட்ராநேசல் அப்படின்னு சொல்லுவாங்க, அது வந்து அந்த மூக்கு துவாரத்தில் கொடுப்போம். அடுத்தது வந்து மஸ்குலர் தசை பகுதியில் கொடுக்கறது. இன்னொரு முறை வந்து சப்கியூட்டேனியஸ்ன்னு சொல்றது, அதாவது ரக்கப்பட்டையில் அந்த தோலுக்கு அடியில் நம்ம கொடுக்கறது. அடுத்து எந்த உங்களுக்கு வந்து கோழிகளுக்கான நோய் தடுப்பு அட்டவணையை வந்து நான் சொல்கிறேன். இப்போ நம்ம வாங்கிட்டு வர கோழிகள், அதாவது டே ஓல்டு சிக்ஸ் அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு அஞ்சுலேருந்து ஏழாவது நாள் பார்த்தீங்கன்னா லசோட்டா கொடுக்கணும். அதை வந்து நம்ம ட்ரிங்கிங் வாட்டர்லையும் கொடுக்கலாம், இல்லைன்னா வந்து கண்ணில் வந்து கண் மருந்துலையும் செலுத்தலாம். அடுத்தது பதினாலாவது நாள் அல்லது பதினாறாவது நாள் அப்படி வந்து அந்த நாளில் வந்து ஐபிடி அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து இன்ஃபெக்ஷஸ் பர்சல் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பின் பகுதியை தாக்குற ஒரு நோய், அது வந்து பதினாறாவது நாள் கொடுப்போம். அடுத்து இருபத்தாறாவது நாள் பார்த்தீங்கன்னா அந்த ஐபிடிக்கான பூஸ்டர். பூஸ்டர் அப்படின்னா ஒரு தடவை நீங்கள் அந்த நோய் எதிர்ப்பு சக்திக்கான மருந்து, அதாவது தடுப்பு மருந்து கொடுத்துட்டீங்கன்னா மறுபடியும் நீங்கள் அதை இன்னொரு முறை செலுத்தும் போது தான் அந்த நோய் எதிர்ப்பு சக்தி உறுப்பு வந்து அதை கண்டுகொள்ளும். அதனால நம்ம பூஸ்டர் கொடுக்குறோம். அது இருபத்தி ஆறாவது நாள். அதே முப்பதாவது நாள் வந்து மறுபடியும் லசோட்டாவுக்கான பூஸ்டர் கொடுக்குறோம் முப்பதாவது நாள். அடுத்தது நீங்க ஒரு அஞ்சு ஏழாவது வாரம் அப்படி பார்த்தீங்கன்னா கோழி அம்மை, ஃபவுல் பாக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். கோழி அம்மைக்கான தடுப்பு மருந்து வந்து ஏழாவது வாரம் கொடுக்கணும். இதுல நடுவுல வந்து ஒன்பதாவது வாரம் வந்து ஒரு தடவை பூச்சி மருந்து கொடுத்துடணும். ஏன்னா வந்து பூச்சிகள், அதாவது நாடா புழு, தட் தட்டை புழு, இந்த மாதிரி பூச்சி அதிகமாக தாக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அது புறக்கடையில நம்ம வளர்த்துறோம், அதனால பூச்சி மருந்து வந்து கொடுத்துடணும். அதுக்கப்புறம் பத்தாவது வாரம் பார்த்தீங்கன்னா அதாவது நம்ம இந்த ராணிக்கட்டு வெள்ளை கழிச்சல் நோய்க்கான ரெண்டாவது ஆர் டூ பி அப்படின்னு சொல்ற அந்த மருந்தை செலுத்தணும். அதுக்கப்புறம் பதினஞ்சாவது வாரம் அல்லது பதினேழாவது வாரத்துல வந்து ஆர்டிவிகே மருந்தை செலுத்தணும். ஸோ இப்போ இந்த அட்டவணையை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தாவே நம்ம வந்து நோய் பாதிப்புலேருந்து நம்ம கோழிகளை காப்பாற்றி பெரும் லாபம் அடையலாம்.